அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலா லஹுல் ஹல்கு வல் அம்ர், தபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன். قال النبي صلى الله عليه وسلم: إن من أشراط الساعة أن يفشو المال ويكثر وتفشو التجارة، أو كما قال صلى الله عليه وسلم. رواه الإمام النسائي رحمه الله. இந்த சிறப்புமிகு கருந்த கருத்தரங்கத்தினுடைய தகுதி மிக்க தலைவரும் உஸ்தாது பெருந்தகையும் அவர்களை மற்றும் மூத்த உஸ்தாத்மார்களை, உலமாக்களை, முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் நேரம் கொடுத்திருக்கிறார்கள். இப்போ அஞ்சு நிமிஷம் முன்னாடி உள்ளது கூட ஒரு நாளும் பதினொன்று இருபத்தஞ்சு பன்னிரெண்டு மணி வரைக்கும் டைம் இருக்கும்னு நினைக்கிறேன். பொதுவாக நம்முடைய பாக்கியத்துறை உஸ்தாது ரஹமத்துல்லாஹ் சொன்ன மாதிரி இந்த பயிலரங்கத்தின் மூலமாக ஆய்வு செய்யக்கூடிய, கிதாபுகளை புரட்டக்கூடிய உலமாக்களை களத்தில் இறக்கி இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இது ஆகப்பெரிய ஒரு பெரிய மண்பாட் பயன் இதன் மூலமாக. இல்லை என்று சொன்னால் விர்ச்சுவல் கரன்சியை பற்றி, பொருளாதாரத்தை பற்றி, நவீனத்தை பற்றி உலமாக்களும் மக்களும் கேட்காத வரை அதை பற்றி யாரும் யோசிக்கப் போவதில்லை. முஃப்தி தகி உஸ்மானி சாப் அவங்க கூட சொல்லுவாங்க, எனக்கு வியாபாரத்தை பற்றி பொருளாதாரத்தை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது, ஆனால் மக்கள் என்ன அதை தள்ளி விட்டுட்டாங்கன்பாங்க. அதே நிலைதான் எல்லோருக்கும். அடுத்ததாக இங்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா விதமான வளமான பரக்கத்துகளையும் ஞாபகத்துகளையும் ரஹ்மத்துகளையும் நிறைவாக தந்தருள்வானாக. அதனால் இது ஒரு பெரிய மிகப்பெரிய ஆர்வம். சீக்கிரத்திலே பதிவும் முடிந்து போய்விட்டது. சில யூசுஃபிகள் என்ற கேட்டாங்க, உங்களுக்கு எது ஸ்பெஷல் கோட்டா இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் சீட்டு வாங்கி கொடுங்கன்னாங்க. நான் அதை அஜத்தில் சொல்லவே இல்லை. அப்படி கேட்டாங்க. அப்படி எந்த ஸ்பெஷல் கோட்டா நமக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு அல்லா தௌஃபீக் செய்யட்டும். கண்ணியத்திற்குரியவர்களை, இங்கே விர்ச்சுவல் கரன்சி ஆன்லைன் வியாபாரம் என்கிற தலைப்பு, அல்லாஹ்வுடைய கிருபையில் ஆன்லைன் வியாபாரம்ங்கிறது ஒரு பொதுவான தலைப்பாயிட்டதுனால நம்ம டைம் எப்போ முடியுதோ தேவையான ஆன்லைன் வியாபாரங்களை பற்றி பேசினால் பேசிக்கொண்டே இருக்கலாம். அதற்கு அவர்கள் சொன்னது போன்று குறிப்பிட்ட நேரத்தை முடிப்போம். முதலாவது விர்ச்சுவல் கரன்சி. பொதுவாக ஃபுக்கஹாக்கள் ஒரு சூழ் சொல்வார்கள், அல் ஹுக்மு அலா ஷைஇ ஃபரஹுன் அன் தஸவ்வுரிஹி.
ஒரு விஷயத்தை பற்றி இது கூடுமா கூடாதா என்று ஹுக்கும் செய்வது என்பது ஃபரஹுன் அன் தஸவ்வுரிஹி. அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல புரியணும். விர்ச்சுவல் கரன்சி கூடுமா அப்படின்னா என்ன? உறுப்பு மாற்றம் கூடுமா அப்படின்னா என்ன? ஷேர் மார்க்கெட் கூடுமா அப்படின்னா என்ன அப்படின்றே தெரியலன்னு வைங்க, தீர்வு சொல்ல முடியாது. முதல்ல சூரத் மசாலா வேணும், அதுக்கு பிறகுதான் ஹுக்கும் வரும். விர்ச்சுவல் கரன்சிங்கிறது என்ன? அதுக்கு ஒரு சூரத்தே இல்லை. எங்க போய் சூரத் மசாலா சொல்றது புரியல. தமிழ்ல சொல்லுவாங்க மெய் நிகர். மெய் நிகர்னா என்ன அர்த்தம்? உண்மையை போன்று அப்படின்னா உண்மை இல்லை. மெய்நிகர் நாணயம், அதுதான் பேரு தமிழ்ல. உண்மையை போன்று அப்படின்னு அது ஒரு போலி என்று சொல்றதுக்கு பதிலாக மெய்நிகர்னு சொல்றாங்க. அரபியில அங்க போது ரகமியான்னு சொல்லுவாங்க. டிஜிட்டல் கரன்சி கிடையாது இந்த விர்ச்சுவல் கரன்சி, ரெண்டு வேறு வேறு. நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க இது டிஜிட்டல் கரன்சின்னு. முப்பது ரகமியான்னு சொல்லுவாங்க அரபியில. மெய்நிகர் நாணயம் இந்த விர்ச்சுவல் கரன்சிங்கிறது ஒரு பொது பேரு. அதற்கு கீழே நிறைய பிரிவுகள் உண்டு. அதுல மிக முக்கியமானது பிட்காயின். எல்லாரும் அடிக்கடி கேள்விப்படுகிற காயின் பிட்காயின். இது மாதிரி எத்தனை காயின் இருக்குது? பத்தாயிரத்திலிருந்து பன்னிரெண்டாயிரம் வரை இருக்குது. பிட்காயின்ங்கிறத நம்ம போட்டோல பார்த்துருப்போம், தங்க காசு மாதிரி பார்த்துருக்கலாம். ஆனா அப்படி ஒன்றும் உஜூதுல கிடையாது, கற்பனையில தான் இருக்கும். அது உஜூதுல வெளிப்படையாக நம்ம ஐநூறு ரூபாய் நோட்டு எடுத்து காட்டலாம். ஆனா பிட்காயினை கையில கா கண்ணில் காட்ட முடியாது, கையில் எடுக்கவும் முடியாது. இது மாதிரி பத்தாயிரத்திலிருந்து பன்னிரெண்டாயிரம் வரை இருக்குது. அதுல மிக முக்கியமானதுதான் பிட்காயின், எத்தேரியம், செயின்லிங்க், இது போன்று பல மெய்நிகர் நாணயங்கள் உண்டு. இந்த மெய்நிகர் நாணயத்தை நம்ம எப்படி பெறுவது அப்படின்னா என்ன? நாம் அதை வாங்கணும், விர்ச்சுவல் கரன்சியை வாங்கணும்னு சொன்னால், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு இரண்டு வழி உண்டு. ஒன்று, ஆன்லைன் மூலமாக, இ வேலட் மூலமாக நாம் அதற்கான விலையை கொடுத்து வாங்கிக் கொள்ளலாம். வாங்கிக் கொள்ளலாம் என்று சொன்னால் நம்ம ஆன்லைன்ல வாங்கினா கூட வீட்டுக்கு டெலிவரி வந்துடும். அதனால் டெலிவரி வராது. டெலிவரி எங்க வரும்? டெலிவரியே ஆகாது. டெலிவரி ஆகிறதுக்கு எதுவும் இல்லை. இப்ப என்ன நடக்குது? எப்படி உருவாக்குறது இந்த காயினை? பேப்பர் கரன்சி அச்சடிக்கிறாங்க, செப்பு நாணயங்களை செய்கிறாங்க. இந்த விர்ச்சுவல் கரன்சி எங்க செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க? இது வெளி உலகத்துல செய்யறதில்லை. இதுக்கு பேர் சொல்லுவாங்க மைனிங், அரபியில் தாதீன், சுரங்க தொழில். எப்படி தங்கத்தை சுரங்கத்திலிருந்து வெட்டி எடுக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த விர்ச்சுவல் கரன்சியை சுரங்கத்திலிருந்து வெட்டி எடுப்பது. அந்த வெட்டி எடுக்கிறதுக்கு கோடாரி தேவையில்லை, பெரிய பெரிய புல்டோசர் போன்ற மிஷின்கள் தேவையில்லை, பெரிய கம்ப்யூட்டர் தேவை.
அந்த கம்ப்யூட்டருக்கு முன்னாடி பிளாக் செயின் டெக்னாலஜி தெரிந்த ஒரு கம்ப்யூட்டர் நிபுணர், அந்த டெக்னாலஜி தெரிந்த ஒரு நிபுணர் தேவை. அப்படி இருந்தால் யார் வேண்டுமானாலும் அந்த விர்ச்சுவல் கரன்சியை உருவாக்கலாம். ஆனால் எல்லாராலையும் அது முடியாது. ஆக திறமை வாய்ந்த தொழில்நுட்பம் வேணும். உலகத்துல அதுக்கென்று நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க மட்டும்தான் அதை செய்ய முடியும். கம்ப்யூட்டருக்கு முன்னால் உட்கார்ந்து கொண்டு பிளாக் செயின் என்கிற அந்த தொழில்நுட்ப டெக்னாலஜியில தனது தனி திறமையை பயன்படுத்தி கணக்கீட்டு ரீதியான கடினமான புதிர்களை உடைக்கணும். புதிர்களை எல்லாம் உடைச்சி முடிச்சிட்டாருன்னு சொன்னா அவருக்கு ஒரு காயின் கொடுக்கப்படும். விர்ச்சுவல் கரன்சி அதுதான். இப்படிங்கிறது என்ன, கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல தான் பார்க்க முடியும், அதை கையில பார்க்க முடியாது, தொட்டு பார்க்க முடியாது. கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல ஏபிசிடின்னு இருக்கும், ஜீரோ ஒன்று நம்பர் இருக்கும், அந்த நம்பர்ஸ் தான். அதனால தான் நொக்குது ரக்கமியா, இது வெறும் நம்பராக இருக்கும் கம்ப்யூட்டர்ல. அந்த கம்ப்யூட்டர் மூலமாக ஒரு டிஜிட்டல் சிக்னேச்சர், டிஜிட்டல் சிக்னேச்சர் மூலமாக அடுத்த ஆளுக்கு அதை மாற்றி விடுவாங்க. ஒரு ப்ரோக்ராமுங்க, அந்த ப்ரோக்ராம் தான் கரன்சின்னு பேர் வைக்கப்பட்டிருக்கு. நான் இப்போ வாங்க போறேன்னு சொன்னா என்னுடைய அட்ரஸுக்கு என்னுடைய அட்ரஸை அந்த பிளாக் செயின்ல சேர்த்து விட்டுருவாங்க, அது எனக்கு சொந்தமாயிடும். நான் யார்கிட்டயாவது விற்கணும்னு சொன்னா இன்னொரு ஆள்கிட்ட அதை கொடுக்கலாம். எப்படி கொடுக்கணும்? கம்ப்யூட்டர்ல அந்த ப்ரோக்ராம்ல அவருடைய அட்ரஸை அதில் சேர்த்து விடணும். இப்போ உதாரணமா நீங்க ஒரு கம்ப்யூட்டர்ல ஒரு ப்ரோக்ராம் செய்றீங்க, ப்ரோக்ராம் செஞ்சு பாதுகாப்பாக வச்சிருக்கிறீங்க, யாரும் அதை திருட முடியாது. இப்போ அதுக்கு நீங்க பேர் வைக்கிறீங்க திருச்சி கரன்சின்னு, அதுவும் விர்ச்சுவல் கரன்சியில ஒரு வகைங்க. திருச்சி கரன்சி யாராவது என்கிட்ட வாங்கிக்கங்கன்னு சொல்றீங்க. நீங்க வச்சிருக்கிற ப்ரோக்ராம் அதை வச்சு அவர் என்ன செய்வாரு? ஏதாவது கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் பண்ண முடியுமா? அதை வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ண முடியுமான்னு கேட்டா ஒண்ணுமே பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. எங்க அது எவ்வளவுங்க? ரெண்டாயிரம் ரூபா. எதுவுமே பண்ண முடியாது, ஆனா ரெண்டாயிரம் ரூபா இங்க வாங்கிக்கிறீங்களா? சாக்கடை அள்ளி ஒரு வாரி நிறைய கொடுத்தாரு, ஐநூறு ரூபா வாங்கிக்கிறீங்களா? வாங்குவாரா? வாங்க மாட்டாரு. ஆனா வாங்கணும். சரிங்க நான் வாங்கிக்கிறேன்னு ஒருத்தர் சொன்னாரு, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாரு. இன்னொருத்தர் சொன்னாரு, அவர்கிட்ட சொன்ன இதை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிக்கிறியான்னாரு. சரின்னாரு. இப்படியே வாங்கிக்கிட்டே இருப்பாங்க, வித்துக்கிட்டே இருப்பாங்க. அதை வச்சு என்ன செய்வாங்க? ஒன்றும் செய்ய முடியாது. அரிசியை வாங்கினா சோறாக்கலாம், கறி வாங்கினா குழம்பு வைக்கலாம், மீன் வாங்கினா கிரேவி வைக்கலாம், என்ன ஏதாவது வாங்கினா ஏதாவது செய்வோம்.
ஆனா இதை வாங்கி ஏதாவது செய்ய முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது. அது ப்ரோக்ராம் கம்ப்யூட்டர்ல மட்டும்தான் இருக்கும். அது அப்படியே மாத்திக்கிட்டே இருப்பாங்க. இதை வந்து நீங்க டிஜிட்டல் கரன்சின்னு சொல்ல முடியாது. என்கிட்ட நம்ம ஜிபேல பணம் டிரான்ஸ்ஃபர் பண்றோம். ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் பண்றேன்னு சொன்னா அந்த ஆயிரம் ரூபாய் என்னுடைய அக்கௌண்ட்ல இருக்கும் பேங்க்ல. அந்த ஆயிரம் ரூபாய் போய் நான் பேங்க்ல போய் எடுக்க முடியும். அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு கடையில பொருட்கள் வாங்க முடியும். ஆனா இது அப்படியான பின்னணியில பணம் இருக்காது. அப்படி ஒரு பணம்லாம் பின்னணியில இருக்காது. நம்மளாக உருவாக்குறது தான் அது. இந்த உருவாக்குறது தான் ஆகப்பெரிய தப்பு. எதையாவது ஒண்ணு உருவாக்குறது. இது வரைக்கும் பேசுனது போல அப்படித்தான். குளோனிங் நம்ம உருவாக்குறது. யார் உரிமை கொடுத்தது? அலா லஹுல் ஹல்கு வல் அம்ரு. அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது ஹல்க் படைப்புக்கு. மனிதனுக்கு அந்த உரிமை கொடுக்கப்படவில்லை, அவன் செய்யக்கூடாது, ஆனாலும் செய்கிறான். இப்ப இந்த பிட்காயினை உட்கார்ந்து அவர் பெரிய ப்ரோக்ராம் புதிர்களை உடைச்சிக்கிட்டே வர்றாரு. இப்ப நம்ம திருச்சியில இருந்து இந்த வேலையை செய்யறோம் பத்து பேர் வச்சுக்கோங்க. சென்னையில இருந்து அது மாதிரி ஒரு பத்து பேர் செய்வாங்க, பெங்களூர்ல இருந்து ஒரு பத்து பேர் செய்வாங்க, டெல்லியில இருந்து ஒரு பத்து பேர், மும்பையில இருந்து ஒரு பத்து பேர், இல்ல சவுதியில இருந்து, அமெரிக்காவில இருந்து, ஜப்பான்ல இருந்து, சைனாவில இருந்து, ஆஸ்திரேலியால இருந்து, எல்லா நாடுகள்ல இருந்தும் ஒரு நேரத்துல ஏறத்தாழ ஆயிரக்கணக்கான பேர் அந்த புதிர்களை உடைச்சிக்கிட்டே இருப்பாங்க. யார் முதல்ல அந்த புதிரை உடைச்சி முடிக்கிறாங்களோ அவனுக்கு தான் கரன்சி. இருக்கிற ஆயிரக்கணக்கான பேருக்கு அவ்வளவுதான், ஒன்றும் கிடையாது. முத முதல்ல யார் அந்த புதிரை உடைக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த கரன்சி கிடைச்சிடும். இப்ப ஆயிரக்கணக்கான பேர் முன்னாடி உட்கார்ந்துக்கிறாங்க, அவன் மண்டையில அடிச்சுக்குவான். ஆஹா போச்சு, முடிஞ்சு போச்சு. இவன் அடுத்து புதுசா ஆரம்பிக்கணும். புதுசா ஆரம்பிக்கும் பொழுது அது மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் உட்கார்ந்துருப்பான், அதுல எவனாவது உடைப்பாங்க. இப்படி இதுல வந்து ஒரு வகையான சூதாட்டம் மாதிரி, இது யாருக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. எல்லாரும் செய்யலான்றாலும் யாருக்கு உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியாது. சரி, இப்படி ஒரு விர்ச்சுவல் கரன்சி இன்னைக்கு உஜூதுல இல்லாத ஒண்ணு, கண்ணால பார்க்க முடியாது, பேக்ரவுண்ட்ல பணம் எதுவும் கிடையாது. ஆனாலும் மக்களாக பொருளாதார ரீதியாக அதை விற்கிறாங்க, வாங்குறாங்க, விற்கிறாங்க, வாங்குறாங்க, விற்கிறாங்க, வாங்குறாங்க. ஒரு ஒரு உதாரணமா சாக்கடை ஒரு வாடி அள்ளி விற்கிறாங்க, நூறு ரூபாய்க்கு வாங்கிக்க சரின்னு வாங்கிட்டான், ஒருத்தர் இரநூறு ரூபாய்க்கு வாங்குறான், ஒருத்தர் முந்நூறு ரூபாய்க்கு வாங்குறான், ஒருத்தர் ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறான். இது மாதிரி விற்கிறாங்க, வாங்குறாங்க. இதுதாங்க நடக்குது. இதுதான் உதாரணம் இதுக்கு. இதை வந்து ஷரஈ ரீதியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நடப்பு உலகத்துல அதை எப்படி அணுகுறாங்க? ரெண்டு விதமாக அணுகுறாங்க. ஒண்ணு அசட், மால், சொத்து அப்படின்னு சொல்லலாம். ஒண்ணு மால், இன்னொன்று அந்நகது, நாணயம், கரன்சி. இதை கரன்சியாக உலகத்துல பெரும்பாலான நாடுகள் ஏற்றுக்கொள்வதில்லை. தனிப்பட்ட கம்பெனிகள் இந்த புரோகிராம் என்கிற நாணயம் என்று பெயர் வைக்கப்பட்ட இந்த விர்ச்சுவல் கரன்சி தொடர்பாக இன்னும் ஏராளமான விஷயங்கள் உண்டு.
அதாவது முதல் முதல்ல ஏற்படுத்தப்பட்ட பிட்காயின் இருபத்தோராயிரம் வரைக்கும் மில்லியன் வரைக்கும் ஒரு அளவு குறிப்பிட்ட அளவுக்குள் தான் அதை கொண்டு வர முடியும் என்றெல்லாம் உண்டு. புரிந்து கொள்வதற்கு இவ்வளவு போதும். இதை இந்த புரோகிராமை தனிப்பட்ட கம்பெனிகள், உதாரணமா Microsoft company, Subway, Dell, Coca Cola, WordPress போன்ற உலகத்தினுடைய முன்னணியில் உள்ள பிரபல்யமான கம்பெனிகள் இதை ஒரு நாணயமாகவே ஏற்றுக்கொள்றாங்க. இந்த ப்ரோக்ராம் எனக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய அட்ரஸ் அந்த செயின்ல சங்கிலியில இணைச்சு விட்டா அதுக்கு எவ்வளவு விலை போகுதோ அந்த விலைக்கு அதை கரன்சியாக எடுத்துக்கொள்றேன். உதாரணமா ஒரு கிரிப்டோ, ஒரு பிட்காயின் உதாரணமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் காசு கொடுக்க வேண்டிய தேவையில்லை, ஒரு கிரிப்டோவை மாற்றி விட்டா போதும், ஒரு பிட்காயினை மாற்றி விட்டா போதும். அதை விலையாக எடுத்துக்கொள்றாங்க. நாடுகள் இதை அங்கீகரிக்கிறார்கள்னா பெரும்பாலான நாடுகள், தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட்டுக்கும் அதிகமான நாடுகள், இன்னும் சொல்ல போனால் எண்ணிக்கையில் சில குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டும்தான் அதில் இருக்கக்கூடியது. மத்திய அமெரிக்காவுடைய எல் சால்வடார் அப்படிங்கிற ஒரு நாடு விர்ச்சுவல் கரன்சியை அங்கீகரிச்சிருக்கிறாங்க நாணயமாக. அதே மாதிரி மத்திய மத்திய ஆப்பிரிக்க குடியரசும் அதை நாணயமாக அங்கீகரித்திருக்கிறது. வேறு எந்த நாடுகளும் அதை நாணயமாக அங்கீகரிக்கவில்லை. ஆனால் அதை ஒரு அசட்டாக, அதை ஒரு சொத்தாக, ஒரு மாலாக நிறைய நாடுகள் அங்கீகரித்திருக்கிறது. நீங்க அதில் பிஸ்னஸ் பண்ணலாம், அதில் வியாபாரம் பண்ணலாம். உதாரணமா America, Japan, Germany, Canada, Britain, Singapore, சொல்ல போனால் இந்தியாவும் உண்டு அதில். ஆனால் அதற்கு நிபந்தனைகள், நெருக்கடிகள் நிறைய உண்டு. நீங்க விர்ச்சுவல் கரன்சியில பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா முப்பது சதவீதம் வரி விதிப்பாங்க. நூறு ரூபா சம்பாதிச்சா முப்பது ரூபா கவர்மெண்ட் கொடுக்கணும். பல நெருக்கடிகள் அதில் உண்டு. இந்தியாவும் அதை ஒரு சொத்தாக அங்கீகரித்திருக்கிறது. அதை விற்கலாம், வாங்கலாம், அதை கொண்டு பிசினஸ் பண்ணலாம். ஆனா நாணயமாக ஏற்றுக்கொள்ளுமா? ஆர்பிஐ ஏற்றுக்கொள்ளுமா? பேங்க் ஏற்றுக்கொள்ளுமா? ஏற்றுக்கொள்ளாது. சில மாதங்களுக்கு முன்பு கூட சக்திதாஸ், அதாவது நம்முடைய ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநர் சொல்லியிருக்காரு, பிட்காயினை ஒழிக்கணும், அதன் மூலமாக பொருளாதாரம் சீர்குலைஞ்சு போகுது. அதுல பல எதிர்ப்புகள் இருந்தாலும் கூட சமீபத்துல கடந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி சென்னை ஹைகோர்ட் ஒரு தீர்ப்பு வழங்குச்சு. கிரிப்டோ கரன்சி இந்திய சட்டத்தின் கீழ் சொத்து தான். கிரிப்டோ கரன்சி இந்திய சட்டத்தின் கீழ் அது சொத்தாகவே பார்க்கப்படும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அது ஒரு சொத்து, அதை நீங்க வச்சுக்கொள்ளலாம், அதுல வியாபாரம் செய்யலாம். ஆனா என்ன குழப்பம், யா நமக்கு அந்த கரன்சி விர்ச்சுவல் டெலிவரி ஆகலைன்னு சொன்னா எந்த கோர்ட்லையும் முறையிட முடியாது.
ஒரு மாயை. அது பாஸ்வேர்டு மறந்துருச்சுனாலோ பாஸ் பாஸ்வேர்டு போயிடுச்சுனாலோ கோடிக்கணக்கான பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாலும் எல்லாம் போயிடும். இதுவரைக்கும் இந்த விர்ச்சுவல் கரன்சி உலகத்துல ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான பணத்தை இழந்திருக்கிறார்கள். ஒரு கோடி இல்லை, ஒரு லட்சம் கோடி, நூறு கோடியும் அல்ல, ஆயிரம் கோடியும் அல்ல, ஒரு லட்சம் கோடி ரூபாய் இழந்திருக்கிறார்கள் இந்த மார்க்கெட்ல. அதே மாதிரி இதுல வந்து விலை உயர்வு ஏற்றத்தாழ்வு இருக்கிற மற்ற பொருட்களோ அல்லது ஷேர்களை போன்றோ இருக்காது. விலை உயர்வு எந்த அளவுக்கு இருக்கும் என்று சொன்னால் அபரிமிதமான விலை உயர்வு. சமீபத்திலே நாம் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி ஒரு காயினுடைய விலை, பிட்காயினுடைய விலை எட்நூத்தி எண்பத்தி எட்டு டாலர், ட்ரிபிள் எயிட். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி விலை என்ன? ஒரு பிட்காயின் எட்நூத்தி எண்பத்தி எட்டு டாலர். அதே வருடத்துல டிசம்பர் மாதத்துல ஒரு பிட்காயினுடைய விலை பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது டாலர். எட்நூத்தி எண்பத்தி எட்டு எங்க இருக்குது? ஆயிரத்துக்கும் குறைவு. ஆனால் ஒரு வருஷத்துல பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி எண்பது டாலர் அப்படின்னா இங்க இந்தியா காசுக்கு மதிப்பு போட்டுக்கு எவ்வளவு இருக்கும்? இதுல வந்து ஒரு பெரிய சூதாட்டம் நடக்குது. இது ஒரு மாயையாக மறைமுகமாக அரசாங்கம் கூட இதில் தலையிட முடியாது, அரசாங்கத்திற்கு கூட தெரியாது. யார் வேணாலும் இந்த செயினை உருவாக்கலாம், இந்த கரன்சியை உருவாக்கலாம். அப்படிப்பட்ட ஒன்றுதான் இந்த விர்ச்சுவல் கரன்சி. இது நடப்பு உலகத்திலே உள்ள ஒரு நிலைப்பாடு. இதை நாம் மார்க்க ரீதியாக எப்படி அணுகிறது? மார்க்க ரீதியாக இதை மாலாக ஏற்றுக்கொள்ளலாமா அல்லது நக்குதாக ஏற்றுக்கொள்ளலாமா? இதை ஒரு சொத்தாகவோ அல்லது இதை ஒரு நாணயமாகவோ ஏற்றுக்கொள்ளலாமா என்று பார்க்கும் பொழுது இது ஒரு மால் என்கிற வரையறைக்குள்ள வர்றதில்லை. மால் என்கிற வரையறைக்குள்ள வந்த பிறகுதான் நக்குதுங்கிறது நிலையை பார்க்க முடியும். மால் என்கிற நிலைக்கு வர்றதில்லை. வியாபாரம் என்று சொன்னாலே ஃபுகஹாக்கள் நமக்கு தாரி சொல்வார்கள், அல் பைஉ முபாதலத்துல் மாலி பில் மாலி தம்லீக்கன் வ தமல்லுக்கன். இதான் பை. முபாதலத்துல் மாலி பில் மாலி, ரெண்டு தரப்புலையும் மால் இருக்கணும். நாம விலையை கொடுக்கணும், அவர் பொருளை கொடுக்கணும். நாம பொருளை அவருக்கு சொந்தமாக்கி வைக்கணும், தம்லீக்கன். நமக்கு வரக்கூடிய விலை நமக்கு சொந்தமாகிவிடும், தமல்லுக்கன். பொருள் அவரை கவனிச்சு தமல்லுக், நம்மளை கவனிச்சு விற்பனையாளரை கவனிச்சு தம்லீக். நான் சொந்தப்படுத்தி வைக்கிறேன். எந்த ஒரு பேனா வாங்கினாரு, நான் அவர்கிட்ட கொடுக்கிறேன், அதை அவரை தம்லீக் செஞ்சு வைக்கிறேன், அவருக்கு சொந்தமாக்கி வைக்கிறேன். நான் விற்கக்கூடியவன் அவருக்கு பேனாவை சொந்தமாக்கி வைக்கிறேன், தம்லீக். பணத்தை நான் சொந்தமாக்கி கொள்கிறேன், தமல்லுக். இந்த ரெண்டும் இருக்கணும். முபாதலத்துல் மாலி பில் மாலி தம்லீக்கன் வ தமல்லுக்கன்.
இங்க மால் என்கிற வரையறை விர்ச்சுவல் கரன்சிக்கு வருமா என்று பார்த்தால், ஃபுகஹாக்கள் மால் என்பதற்கு வேறு வேறு வார்த்தைகளில் விவரம் சொல்லியிருக்கிறார்கள், தாடி சொல்லியிருக்கிறார்கள். அதிலே எல்லோராலும் அங்கீகரிக்கப்பட்ட ரத்துல் முக்தார் அல்லாமா இப்னு ஆபிதீன் ஷாமி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மாலுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது, அல் முராது பில் மாலி மா யமீலு இலைஹி தபஹு வயும்கினு இத்திஹாருஹு லிவக்தில் ஹாஜதி. மா யமீலு இலைஹி தபஹு, மனித இயல்பு அதன் பக்கம் சாய வேண்டும், தேவையான நேரத்துக்காக அதை சேமித்து வைப்பது சாத்தியமாக வேண்டும். இதுதான் மால், இதுதான் சொத்து. ஃபிக்ஹுல் புயூ அல்லாமா முஃப்தி தகி உஸ்மானி சாஹிப் தாமத் பரக்காத்துஹும் அருமையான கிதாப் எழுதியிருக்கிறாங்க. ஃபிக்ஹுல் புயூ பொருளாதார விஷயத்துல அவர்களுடைய தப்சீல் விளக்கம் எல்லோராலும் விரும்பி ஏற்றுக்கொள்ளும். இன்னும் சொல்லப்போனால் தாருல் தேவபந்து கூட அவங்களுடைய மேற்கோளை கொடுக்கும் பொருளாதார விஷயங்கள்ல. அவங்க ஃபிக்ஹுல் புயூ என்கிற பேரில் இரண்டு பாகம் அரபியில எழுதியிருக்கிறாங்க. அதுல எல்லா விஷயங்களையும் நவீன வியாபாரம் சம்பந்தப்பட்டதையும் அதில் சேர்த்திருப்பார்கள். அதுல அவங்க இந்த இதுல வரக்கூடிய மாயமீரு இலைஹி தபா, மனித இயல்பு அதுல சாயணும்னு சொல்றது இன்னைக்கு எல்லாத்துலையும் சாயும் மனித இயல்பு. விர்ச்சுவல் கரன்சிலையும் சாயும், என்ன வந்தாலும் அதுல சாயும், ஹராமோ ஹலாலோ எல்லாத்துலையும் சாயத்தான் செய்யும். அதை கொண்டு முராது என்ன, அதை கொண்டு நோக்கம் என்ன அப்படின்னு முஃப்தி தகி உஸ்மானி சாப் எழுதுவாங்க. ஐயக்கூன முன்தஃபி அன்பிஹி, அதை கொண்டு நஃபா பெற முடிய வேண்டும், பயன் பெற வேண்டும். நாம் சரீரத்திலே முறைப்படுத்தப்பட்ட ஆகுமாக்கப்பட்ட பயன் பெறணும். இல்லைன்னு சொன்னா மதுவை கொண்டு பயன் பெறலாம், நஜிசு சரீரத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அது பயன் பெற முடிந்திருக்க வேண்டும். ஃபமாலா இன் தஃபாபிஹி லைஸ மாலன், எதை கொண்டு நஃபா பெற முடியாதோ பயன் பெற முடியாதோ அது மால் அல்ல, சொத்து அல்ல. வலா யஜூசு கவுலுஹு மஹல்லன் லில் பைஇ வஷ்ஷரா, அதை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதை பயன்படுத்த முடியாது. இப்ப வந்து இந்த விர்ச்சுவல் கரன்சி ஷரஈ ரீதியாக மால் அப்படிங்கிற தாரீஃபுக்குள்ளே வரலங்கும் பொழுது, நம்ம கையில பாக்கெட்ல பணம் இருக்கிற கரன்சி அது இயல்பாக ஷரான் அது மால் கிடையாது. ஷரான் அது மால் அல்ல, பேப்பர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரையிலும் அந்த பேப்பருக்கு பின்னாடி தங்கம் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு அமெரிக்கா கூட தங்கம் தரல, கரன்சியை கொடுத்தா. அதுக்கு பிறகு அதுக்கு பின்னாடி தங்கமோ வெள்ளியோ எதுவுமே இல்லை, பேப்பர். ஆனாலும் ஒரு நாட்டினுடைய உள்நாட்டு உற்பத்தி பொருளாதார நிபுணர்கள் மூலமாக நிர்ணயம் செய்து அந்த அளவுக்கு தான் பணத்தை அச்சடிப்பாங்க, அதிகமாக அச்சடிச்சு விட மாட்டாங்க. ஆனாலும் ஷரஈ ரீதியாக அது மாலான்னு கேட்டா ஹக்கீக்கத்துல அசல்ல அது மால் இல்லை.
ஆனால் அரசாங்கம் எப்பொழுது அதை அங்கீகரித்து அதை ஒரு நாணயமாக ஆக்கி அதற்கு அரசாங்கம் பொறுப்பெடுத்துக் கொண்டு ரிசர்வ் பேங்கினுடைய கையெழுத்து இதில் இருக்குது என்பதின் காரணமாக இல்திராரன் நிர்பந்தமாக அதை நாம் மாலாக அங்கீகரித்துக் கொண்டோம். அதனால தான் பிரதமர் நைட்டோட நைட்டு ஐநூறு ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொன்னாலும் பரவாயில்லை, அந்த ஐநூறு ரூபாய் நோட்டுக்கு நம்ம பகரமாக வாங்கி கொள்ள முடியும் பேங்கில் போய். இன்னைக்கு விர்ச்சுவல் கரன்சியை யாருமே வாங்கலைன்னு வச்சுக்கோங்க, ஒரு கால் எங்கேயும் போய் கொடுத்து அதை என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. எல்லாம் அப்படியே ஹேங் ஆகி நின்றுச்சு கம்ப்யூட்டர். யாரும் வாங்கல, யாரும் வாங்க தயார் இல்லை. வாங்க தயார் இல்லைன்னு சொன்னா அதுல போட்ட முதலீடு என்னாச்சு, கைக்கு திரும்ப வராது. அப்படியெல்லாம் நடக்காதுங்கிற ஒரு கற்பனை. ஏன்டா அவ்வளவு பெரிய கிறுக்கனாக்கி வச்சிருக்கிறோம். என்னத்தை கொடுத்தாலும் வித்தாலும் வாங்குறதுக்கு ஆளை உருவாக்கி வச்சிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன மின் அஷ்ராத்தி ஸாஅ ஐ யக்ஷுவல் மால் வ யக்ஸு. மால் என்கிற பெயர் பரவலாகி கொண்டே இருக்கும். இதுதான் மால், அதெல்லாம் மால் இல்லை, எல்லாத்தையும் விற்கிறாங்க. அன்னைக்கு குப்பையும் விற்பனை பொருளாயிருச்சு. கியாமத்தினுடைய அடையாளம். அந்த பேரில் சரியத்தில் அங்கீக அங்கீகரிக்கப்படாததும் மால் பொருளாக மாறி போச்சு. இல்லை என்று சொன்னால் ஷரஈ ரீதியாக இதை மால் என்று அங்கீகரிக்க முடியாது என்பதன் காரணமாக பல முஃப்திகளும் இதை பற்றி இன்னும் ஆய்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு. விர்ச்சுவல் கரன்சியை பற்றி பொதுவாக ஒரு மசாலா விஷயத்துல ஒரு பிரச்சனையில தீர்வு தெரியணும்னு சொன்னா ஒரு முஸ்தப கலைகியான ஃபத்வாவை எதிர்பார்க்கணும். இல்லாட்டி அது ஆறா அல் ஆறா அல் ரஐ, அப்ராதுகளுடைய ரஐ இருக்கலாம். சில பேர் இன்னைக்கும் இருக்கிறாங்க விர்ச்சுவல் கரன்சி கொடுக்கலாம் விற்கலாம் ஜாயிஸ்ன்னு சொல்றதுக்கு, என்ன ஊருக்குள்ள அது மால் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன கற்பனைகள்ல சின்ன சின்ன விளக்கங்களை கொடுத்து அதை வந்து செஞ்சு கொள்ளலாம் வாங்கி கொள்ளலாம் அப்படியெல்லாம் கூட பேசுகிறவர்கள் உண்டு. ஆனால் ஜும்ஹூர் உலமாக்கள் என்ன சொல்கிறார்கள், ஏற்றுக்கொள்ள தகுந்த தாருல் இஃப்தா என்ன சொல்கிறது, இது விஷயத்தில் எப்படியான தீர்ப்புகள் இருக்கிறது, இதன் மூலமாக எத்தனை நஷ்டங்கள் இருக்கிறது. ஜிபே சொல்லிட்டோம், அதே மாதிரி கேஸ் இருக்குது, கேஸை கண்ணில் பார்க்க மாட்டோம், கரண்ட்டு கண்ணில் பார்க்க முடியாது, தொட்டா தெரியும் என்ன செய்யும்னு. இதெல்லாம் காசுக்கு விற்கிறோம், இதெல்லாம் நமக்கு புரியுது, இதில் மண்பாத்து இருக்குதுன்னு. இந்த மக்களுக்கு தேவையான மண்பாத்து இதில் இருக்குது. கேஸை கொண்டு அடுப்பு எரிக்கிறோம், கரண்டை கொண்டு லைட் எரிக்கிறோம், கண்ணில் பார்க்க மாட்டோம், தொட மாட்டோம், தொட முடியாது, ஆனாலும் கூட மண்பாத்து இருக்குது, அதனால இதை மாலாக அங்கீகரிக்கிறோம். ஆனால் இந்த விர்ச்சுவல் கரன்சி விஷயத்துல வரக்கூடிய நிலைப்பாடுகள் ஃபத்வாக்களை பொறுத்தவரையிலும் அநேகமாக சவுதியில ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு. அதில் டாக்டர் சையத் ஹுசைன் மதனி ஹஃபிலஹுல்லா ஒரு பெரிய இது தொடர்பாக ஒரு முஹாவரா கொடுத்தாங்க.
அதனுடைய சாராம்சம் என்னவென்றால், ஜும்ஹூர் உலமாக்கள் இன்று பல முஃப்திகளும் விர்ச்சுவல் கரன்சி கூடாது என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். சில பேர் சில காரணங்களை கொண்டு கூடும் என்று சொன்னாலும் என்னிடத்திலே கூடாது என்பதற்கு இருபத்தி மூன்று காரணங்கள் இருக்கிறது என்று சொல்கிறார். இருபத்தி மூன்று காரணங்களை வைத்து இது கூடாது, இதை அனுபவிக்க முடியாது, இதை விற்கவோ வாங்கவோ முடியாது. அதே போன்று தாருல் இஃப்தா அல் மிஸ்ரியா, ஈஜிப்தில் உள்ள தாருல் இஃப்தா, ஜாமியுல் அஸ்ஹர் உலக பிரசித்தி பெற்ற ஒரு யூனிவர்சிட்டி, அங்கிருந்து வந்த ஃபத்வா விர்ச்சுவல் கரன்சி கூடாது, அதை விற்கவோ வாங்கவோ கூடாது. அதே மாதிரி பலஸ்தீனுடைய தாருல் தாருல் இஃப்தா, துருக்கியுடைய ரியாசத்து ஷுஊனி தீனியா, துபாய் இஸ்லாமிய நாடு, துபாயில் உள்ள அல் ஹையத்துல் ஆமா லிஷுஊனில் இஸ்லாமியா போன்ற பல இடங்களிலிருந்தும் பல தாருல் இஃப்தாக்களிலிருந்தும் இது சம்பந்தமாக வந்த ஃபத்வா இது கூடாது என்பதுதான். என்னால் கூடாது என்பது வெளிப்படை, இதை உருவாக்கவே கூடாது, உருவாக்குனதே மிகப்பெரிய குற்றம். ஆனால் அதை வியாபார பொருளாக விற்பனை பொருளாக ஆக்குறது இருக்கிறது, அது ஒரு கேலி கூத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று பொருளாதாரம் எல்லாமே அப்படித்தான் ஆகிப்போச்சு. இது சம்பந்தமாக ஃபிக்ஹ் அகாடமியும் ஒரு செமினார் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்திய இஸ்லாமிக் ஃபிக்ஹ் அகாடமி ஒவ்வொரு வருடமும் அங்கே செமினார் நடக்கிறது. சமீபத்திலே கூட கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஜார்க்கண்டில் ஒரு செமினார் நடந்து முடிந்திருக்கிறது. அதிலே கண்தானத்தை பற்றியெல்லாம் ஆய்வு, என்ன தஜாவீஸ் என்பது இதுவரைக்கும் தெரியலை. கடந்த ரெண்டு முந்தா நாள் தான் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்து முடிஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல செமினார் நடத்துனாங்க. அதுல ஒரு தலைப்பு விர்ச்சுவல் கரன்சி. அதுல அவங்க என்ன முடிவு எடுத்தாங்க, முடிவான முடிவு எடுக்கல. சில தலைப்புகள் என்ன செய்வாங்கன்னா ஒத்தி வச்சிருவாங்க. இந்த கண்தானம் பிரச்சனை இருக்குது, இதுக்கு முன்னாடியே ஒரு செமினார்ல கொண்டு வந்தாங்க, விவாதங்கள் நடந்துச்சு, அநேகமாக கேரளத்தில் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுல ஒரு முடிவுக்கு வரல. இப்ப ரெண்டாவது அந்த தலைப்பை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி விர்ச்சுவல் கரன்சியை பற்றி அவங்க சொல்லும் பொழுது, விர்ச்சுவல் கரன்சி जिसका हिस्सी वजूद नहीं होता, इस लिहाज से वो समन खल्की सोना चांदी समन इस्तिलाही कागजी करेंसी से मुख्तलिफ है, इस मौजू को मुल्तवी किया जाता है। இதுதான் அவங்க சொன்ன முடிவு. இது வந்து கண்ணால் பார்க்க முடியவோ தொட்டு பார்க்க முடியாத ஒரு கரன்சி. இது இயற்கையான சரீரத்திலே அங்கீகரிக்கப்பட்ட கரன்சியா இருக்கக்கூடிய தங்கம் வெள்ளியும் இல்லை. அதே போன்று உறுப்பிலே இஸ்லாகிலே வந்துவிட்ட இந்த பேப்பர் கரன்சியுமாகவும் இல்லை. எனவே இது தொடர்பாக முடிவு ஒத்தி வைக்கப்படுகிறது. இதற்கு பிறகு இன்னும் இதில் ஆய்வு செய்ய வேண்டும் என்று ஒத்தி வைத்திருக்கிறார்கள். அதே போன்று பிரசித்தி பெற்ற முஃப்தி சாஹிப் முஃப்தி தகி உஸ்மானி சாப் அவர்களும் இது போன்ற ஒரு முடிவைத்தான், அதாவது இப்போதைக்கு அவர்கள் சொன்ன முடிவு என்ன, அசல் ரஹைத்தோ அதம் ஜவாசிக்கி ஹே, அதுமே ஜவாஸ், அசல் ரஹை இதுதான். மக்கள் நம்மளை முதல்ல பேப்பர் கரன்சியில தள்ளி விட்டாங்க, அரசாங்கமும் சேர்ந்து தள்ளி விட்டது. நாம பேப்பர் கரன்சியை ஏற்றுக்கொண்டோம். இப்பொழுது கிரிப்டோ விர்ச்சுவல் கரன்சியில தள்ள பார்க்குது இந்த உலகம். இப்போதைக்கு இதை கூடும் என்று சொல்ல முடியாது. இதுல நிறைய சூ சூதாட்டங்கள் நடக்கிறது. இதுல எஃப் அண்ட் ஓ இருக்குது. அதுல இதுக்கு அடுத்த தலைப்புல அதை விரிவாக பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். மார்ஜின் மணி, ஃபியூச்சர் ஷேர் நிறைய நடக்குது. அது சூதாட்டங்களுக்கும் அது வழிவகுக்குது. அதனால அசல் ரத்தோ அதமே ஜவாஸ்கி. ஆனா அதே சமயத்துல காலப்போக்கில் நம்முடைய அரசாங்கம் அதை மொழி முறைப்படுத்தி முறைப்படுத்தி எப்படி பேப்பர் கரன்சியை நம்மள்ட்ட திணித்தாங்களோ அது மாதிரி திணிக்கலாம். அது மாதிரியான சமயத்தில் ரஐ மாறுபடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இப்பொழுது இதனுடைய நிலைப்பாட்டை கவனிக்கும் பொழுது இதனுடைய நிலை என்ன, ஃபிக்ஹி லிஹாஸே உஸ்கா கோய் ஜவாஸ் பி சமஜ் நஹி ஆத்தா. ஃபிக்ஹி ரீதியாக இதை ஜாயிஸ் என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லைன்ட்டார். இதுதான் இதனுடைய நிலைப்பாடு, இப்போதைய நிலைப்பாடு.